கற்பூரம் ஏற்றி
ஹை
கற்பூரம் ஏற்றி வைத்தேன். கற்பூரம் ஏற்றி வைத்தேன்.
நான் நவருண்ணா.
கற்பூர வாசனைக்கு சுவாமி ஐயப்பா உன்னை காட்சி தர வேண்டும் ஐயா சபரி. கற்பூர வாசனைக்கு சுவாமி ஐயப்பா நீ காட்சி தர வேண்டும் ஐயா சபரி ஐயப்பா. கற்பூர வாசனைக்கு சுவாமி ஐயப்பா ஊதுவத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுவத்தி ஏற்றி வைத்தேன். ஊதுவத்தி வாசனைக்கு சுவாமி ஐயப்பா நீ ஓடி வர வேண்டும் ஐயா சபரி ஐயப்பா. ஊதுவத்தி வாசனைக்கு சுவாமி ஐயப்பா ஓடி வர வேண்டும் ஐயா சபரி ஐயப்பா. கட்டான கட்டழக சந்தன பொட்டழக சந்தன பொட்டழக பொட்டுக்கு மேலே இருக்கும் சுவாமி ஐயப்பா உன்னை ஐயா சபரி ஐயப்பா. பொட்டுக்கு மேலே இருக்க சாமி ஐயப்பா, சரணம் சொல்லி வாரேனப்பா சாமி ஐயப்பா. பொட்டுக்கு மேலே இருக்கும் சுவாமி ஐயப்பா உன்னை சரணம் சொல்லி வாரேன் ஐயா சபரி ஐயப்பா. பொட்டுக்கு மேலே இருக்க சாமி ஐயப்பா, கையிலே பிறந்தவரம் ஐயப்பனை வந்தவரம், கையிலே பிறந்தவரம் ஐயப்பனை வாழ்ந்தவன, ஐயப்பனை வாழ்ந்தவனா, ஐயப்பனை வாழ்ந்தவன, ஐயப்பனை வாழ்ந்தவனா, ஐயப்பனை வாழ்ந்தவன, ஐயப்பனை வாழ்ந்தவனா. யாரு எங்க ஐயா ஆடி வரும் பாடி வரும் ஆடி எங்க ஐயாவுக்கு ஆடி ஆடிரோ நீங்கள் ஆடி வரும் பாடி வரும் ஆடி ஆடி. முத்து, நானும் இந்த லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபை முன்பாக வந்தனே.
அம்மா இன்னைக்கு தான் நான் சத்தியமா அதே இந்த ரெண்டு மணி நேரம் முன்ன இருந்துச்சுன்னா வச்சுக்க சூப்பரா இருந்திருக்கும்.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான் பின்னாடி வந்துச்சு. சபையோருக்கு யாருக்குமே தெரியாது. சொன்னா தெரியும்.
சந்திரகுலத்தில் வந்த சுந்தர தருமன் தங்கை,
சந்திரகுலத்தில் வந்த சுந்தர தருமன் தங்கை, சுந்தர தர்மன் தங்கை, சுந்தர தர்மன் தங்கை.
சுந்தர தருமன் தங்கை, சுந்தர தருமன் தங்கை, சிங்காரமாக சிங்காரமாக ஆடே.
காலைல காலைல சங்கூர் கோயில்ல என்ன வந்துக்கிறாங்க? கோயில் இங்கதான் சங்கூர் வந்துக்கிறான்.
முத்து, பேசுவதற்கு நேரம் இல்லை.
ஓ
அந்த காரணத்தால் முன்னாளிலே அமுதந்த முனிவரும் சிந்தமி அம்மையாரும் கானகத்திலே இருக்கும் பொழுது மோகம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி மோகம் ஏற்பட்ட உடனே பகலிலே மோகிப்பது தவறு என்று மான் உருவம் எடுத்து போகித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜன் கானகத்திற்கு வேட்டைக்கு சென்றிருந்தார்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி சென்றவுடனே அங்கு போகித்துக் கொண்டிருந்த மானை பார்த்து அம்பை எய்து விட்டார்.
ஆமா ஆமா
அப்படி எய்திய உடனே அந்த அம்பானது அமுதந்த முனிவரை துளைத்து விட்டது. அப்படி துளைத்த உடனே அமுதந்த முனிவரானவர் பாண்டு மகாராஜனே, நாங்களோ மோகத்தில் திளைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நீ எங்களை கொன்றதால், நீ மோகத்தில் இருக்கும் பொழுது அப்படி இருந்தால்,
ஐயோ ஆமா ஆமா அம்பு. ஆமா. உன் பொண்டாட்டியோட போய் சேர்ந்தால் மட்டும்தான்.
ஆமாம், போகம் செய்யும் பொழுது உன்னுடைய உடலானது ஆயிரம் துக்குநூறாக வெடிப்பது என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அந்த சாபத்திற்கேற்ப என்னுடைய தந்தையும் தாய்கள் இருவரும் கானகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தனர்.
ஆமா. ஆமா.
அப்பொழுது என்னுடைய பெரிய தாய் அவள் நீராடி விட்டு குடிலுக்கு வந்து தன்னுடைய உடலை அழகுபடுத்திக் கொண்டிருந்தார்.
ஆமா. ஆமா.
அப்பொழுது என்னுடைய தந்தையானவர் கானகத்திலே இருந்து குடிலுக்கு வரும்பொழுது மாத்திராதேவியின் அழகை பார்த்து மடங்கி விட்டார்.
ஆமா. ஓ, உங்க அப்பா.
ஆமாம், அப்படி மடங்கிய உடனே குடிலில் இருவரும் சேர எத்தனித்தனர். அப்படி சேர்ந்த உடனே அந்த சாபத்தின் பலனாக என்னுடைய தந்தையின் உடலானது ஆயிரம் துக்குநூறாக வெடித்து அப்பொழுது வெளியே வந்த விந்துநாதமானது அதோ பாற்கடலிலே சங்கு துவாரத்திலே விழுந்தது.
ஓ
அப்படி சங்கு துவாரத்திலே விழுந்த விந்தானது உருவாகி கருவாகி சங்கிலே இருந்து நான் பிறந்ததால் எனக்கு சங்கவதி என்று பெயர்.
ஆமா. ஓ, நீ தான் அந்த சங்கு நதியா?
ஆமாம்,
ஏமா
என்னுடைய மாமா சொல்லிதான் எனக்கு மாயக்கண்ணன் சதிகாரன் சண்டாளன் டோரிகாரன். அப்படி அது தவிர நான் எப்படி அறிகின்றேன்?
ஒரே
கோழி கறி பாரா, கோழி கறி பாரா, உள்ள ஒரு கோழி இருக்குதா?
கஷ்டாரு அதுதான் கஷ்டாரு கஷ்டம்
எப்போ? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
முடிஞ்சிடுச்சு.
அம்மா.
கல்யாணம் பண்ணால் முடிஞ்சிடுச்சு.
நான் அணிந்திருக்கக்கூடிய சேலை
ஆ,
ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டா முடிஞ்சிடுச்சு.
உள்ள சரிகையும் நான்
ஆமாமா,
காலாமா
அணிந்திருக்கக்கூடிய நகையும் எவ்வளவு பிரகாசமாக ஜொலிக்கிறது.
காளான் சாப்பிட்லாமா?
நன்றாக இருக்கிறதுமா.
எதோ இருக்குது.
நீ சாப்பிடணும்.
அதனால உங்க மாமா, உங்க மாமா பார்க்கணுமா?
அதுவும் தவிர மாமா வரபடி உத்தரவு அப்படியே ஆகட்டும்.
மாமாமா. மாமா.
ஐயோ மாமா,
உங்களுடைய மைத்துனன் மகளாகிய நான் உங்கள் பாதத்தை நான் போற்றினேன்.
லைட்டு பில்லு வருதா என்ன?
முந்நூறு
ஒரு தெரிஞ்சு பையன் காசு எவ்வளோ கட்டலாம் போடுறான்.
நான் தான் ஐம்பது ரூபாய்ன்னு போனா எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேனா?
அப்புறம் வாங்கி போய் எண்ணெய் முப்பது, இன்னும் பத்து ரூபா ஆகுது. இவர் மட்டும் செஞ்சிருவில்ல. நூற்றி ஒருத்தர் எதிரில் போனா அவர் மடிக்குன்னா வச்சுக்க.
சரி, இதில் கேட்கு, நீ பேசுறது
இரா
கேட்கும்பா.
ஆன் போறியா?
ஆ சி, நான் நாற்பது கவுல் அடிக்கும்.
இந்த.
மல்லிகை முல்லை கொண்டு மணப்பான். உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டால் துவட்டி மல்லிகை முல்லை அநேக கோடி மலர்களை வைத்து வந்தனம் செய்கிறேன் மாமா.
அவன் சுகமாக வாழ்ந்திருப்பாய். உன்னை ஏன் அழைத்தேன் என்றால், நீயோ வளர்ச்சி பருவமடைந்து விட்டாய்.
மாமா ஆமா ஆ
ஒரு அழகிய ஆடவரை பார்த்து திருமணம் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அழைத்திருக்கிறேன்.
லவ் பண்ண போற இனிமேட்டுக்கு.
மாமா எனக்கு இப்ப என்ன மாமா அவசரம்?
நீ லவ் பண்ண போற இப்போ.
யார?
கல்யாணம்
உன் மாமாவை உன் மாமாவை சூப்பரா இருக்கிறாரு பாரு. அது பல்லு.
அழகிய ஆடவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அழைக்கட்டுமா?
அழைத்து வாருங்கள் மாமா.
ஆ வா
உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது.
வா, எப்படிதான் பாரு. சூத்துக்கு மீன் சேர்ச்சிங்கிறாரு.
ஏ பரந்தாமா, பரந்தாமா,
பரதாமா
பிறந்தா
மாமா
பரந்தாமா, சந்திர குலத்திலே பிறந்த பெண்ணை அழைத்து வந்து விட்டாயா?
ஏய்
அழைத்து வந்து விட்டேன். இதோ வாங்க.
ஏ பரந்தாமா, இது இது ஒரிஜினல் பெண்ணு தானா?
என்ன ஊருப்பா?
ஒரிஜினல் உண்மையா அது அது
இல்ல, முதல்ல ஒரு பேடிட்டு வந்து என்ன மயக்கிறேன், அது போல இந்த பேடியாக இருக்குமோ என்று சந்தேகம்.
அதெல்லாம் போய்
அது ஏற்கனவே தான் இருக்குது.
சரி, பெண்ணாக இருந்தால் பாவித்து எடுப்பார்கள், பேடியாக இருந்தால் வேற மாதிரி நடப்பார்கள்.
நடக்க சொல்லிட்டா வருது, நடந்து
ஆ
மாமா
வாமா. பாத்தீங்களா?
பெண்தான் பெண்தான் சந்திர குலத்திலே பிறந்த சந்திர குலத்திலே பிறந்த பெண்.
யாரு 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 உண்மைன்னு தெரிஞ்சுங்க. சந்திர குலத்திலே பிறந்தவள் தான் பேர் சங்குவதி.
பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறாய் என்று தெரிவித்தாய்.
ஆமா, வைக்கிறேன்.
திருமணம் செய்து வைப்பாயா?
ஆ டேய்.
சொல்றாங்க
என்ன நாப்பி போகுதுடா.
இதுக்கு நாடு நானே பத்தாயிரம் கொடுத்துக்கிறேன் நாடு வேற யாரும் நான் தான் வச்சு பத்தாயிரம் நான் தான்
பத்தாயிரம் வச்சா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு டீ செலவு.
என்ன எப்படி
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காணவா.